இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்ம இது வரைக்கும் நம்ம சேனல்ல எவ்வளவோ கதைகளை கேட்டிருப்போம். ஆனா அந்த அத்தனை கதைகளுக்கும் கிரீடம் வச்ச மாதிரி இந்த கதை இருக்கும். நம்ம இந்த கதையை சுவாரஸ்யமா கேட்டுக்கிட்டே இருக்கிறப்போ ட்விஸ்ட்டு, ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்கும். கடைசியில் கிளைமேக்ஸில் வரும் பாருங்க ஒரு ட்விஸ்ட்டு. சத்தியமாக இந்த ட்விஸ்ட்டு நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த கதை. இந்த கதைக்கு முழுக்க முழுக்க நான் கேரண்டி. அதனால் இந்த கதையை யாரும் மிஸ் பண்ணாமல் கேளுங்க. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். வாடி வெளியில பாக்குற, நானும் எவன் இங்க வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு என்று குடிபோதையில் வீட்டுக்கு வெளியே நின்று கத்தி கொண்டிருந்தான் முருகேசன். அம்மா, சித்தப்பா ஏன் இப்படி குடிச்சிட்டு வந்து கத்துறார்? தினமும் எங்களால முடியல. அம்மா, இவரை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம்மா, பிளீஸ்மா என்று வேணி கெஞ்சினாள். மோகனும் அதைத்தான் சொன்னான். அம்மா, இப்படியே விட்டால் இவர் எங்களை இருக்க விட மாட்டார்மா. ராணி அமைதியாய் இருந்தாள். அவளின் அமைதி அவளை அவளின் கடந்த காலத்துக்கு இழுத்து சென்றது. ராணிக்கு தாய் தகப்பன் யாரும் இல்லை. ஒரு அனாதை இல்ல வாசலில் விட்டு செல்லப்பட்டவள். கருணை உள்ளம் கொண்டவர்களால் வளர்க்கப்பட்டு +2 வரை தனது படிப்பை முடித்திருந்தாள். இதற்கு மேலும் படிக்க முடியாது என்று தனது படிப்புக்கு ஏற்ற வேலையாக பாடசாலை ஒன்றில் வகுப்பு ஆசிரியை ஆனாள். ராணியின் உழைப்பு முழுவதையும் கருணை இல்லத்திற்கு கொடுத்து விடுவாள். அதே பள்ளியில் ஆசிரியராக இருந்தவர்தான் வேலு. மிகவும் நல்லவர். 30 வயது தொடங்கியிருந்தது. அவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. காரணம், அவரின் தந்தை சிறுவயதில் இறந்து போய்விட்டதால் தாய் கஷ்டப்பட்டு படிக்க வைத்தார். அதிகம் வேலை செய்ததால் படுத்த படுக்கையானார். தம்பி முருகேசன் அவனும் 10வதோடு படிப்பை நிறுத்தியிருந்தான். தங்கை மதுமதி 10வது படித்து கொண்டு இருந்தாள். குடும்ப பொறுப்பை சுமந்த வேலுவுக்கு திருமணம் செய்யும் எண்ணம் இருக்கவில்லை. நாட்கள் நகர்ந்தன. ராணி அனைவரோடும் அன்பாக பழகுவதையும் சிறுவர்களின் குறும்புகளை பொறுப்பது, அருவருப்பின்றி நடப்பது போன்றவற்றை கவனித்திருந்ததால் மனதில் ஒரு எண்ணம் வரவே நேராகவே ராணியிடம் கேட்டுவிட்டார். உன்னை திருமணம் முடிக்க ஆசைப்படுகிறேன், உனக்கு சம்மதம் என்றால் சொல்லு என்று கூறி தனது குடும்ப நிலையையும் கூறினார். ராணி யோசித்து சொல்வதாக சென்று விட்டாள். இரவெல்லாம் யோசித்தாள். தனக்கும் குடும்பம் ஒன்று வேண்டும் என்று எண்ணினாள். வேலு கேட்டதை கருணையில்ல அன்னையிடம் கூறினாள். அவரும் சம்மதிக்கவே இருவரது திருமணம் சாதாரணமாக நடந்தேறியது. ராணி பாடசாலை செல்வதை நிறுத்தினாள். அத்தை, கொழுந்தன், நாத்தனார் என தனது குடும்ப வாழ்க்கையை தொடங்கினாள். வேலுவுக்கும் ராணிக்கும் வேணி, மோகன், கவிதா என்று 3 பிள்ளைகள் பிறந்தனர். வேலுவின் அம்மா காலமானார். முருகேசனுக்கு படிப்பு அவ்வளவாக இல்லாவிட்டாலும் விவசாயம் செய்தான். உழைப்பு, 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 இதுதான் அவனின் எண்ணம். எத்தனையோ முறை அவனுக்கு திருமணம் பேசியாயிற்று. ஆனால் அவன் திருமணம் வேண்டாம் என்று பிடிவாதமாக இருந்தான். அவனின் உழைப்பின் பலனாக குடும்பம் முன்னேறியது. மதுமதி மருத்துவக் கல்லூரியில் இறுதியாண்டு தேர்வு எழுதி கொண்டிருந்தாள். வேலு அதே பள்ளியில் ஆசிரியர்தான். வேலு, ராணி, முருகேசன் எல்லாருமே மதுமதி தான் எதிர்காலம் என்று நம்பினார்கள். வேலு எப்போதும் பெருமை பேசுவார், என் தங்கைதான் எங்கள் பரம்பரைக்கே முதல் டாக்டர் என்று. மகிழ்ச்சி குடும்பத்தை ஆட்கொள்ளும் போதுதான் புயலாய் சூழ்ந்தது மதுமதியின் பிரிவு. ஆம், மதுமதி தன்னோடு கல்லூரியில் படித்த ஒருவனோடு காதல் வயப்பட்டு இருக்கிறாள். பரீட்சை முடியவும் இருவரும் யாருக்கும் தெரியாமல் ஊரை விட்டு ஓடிவிட்டார்கள். அவ்வளவுதான், குடும்பம் மறுபடியும் துயரில் ஆழ்ந்தது. வேலு தனது சம்பாதிப்பில் சிறிதாய் நிலம் ஒன்று வாங்கினார். தாயின் பெயரில் இருந்த தங்கள் பரம்பரை வீட்டை முருகேசன் பெயரில் மாற்றி எழுதினார். தங்கையை நினைத்து நினைத்து துடித்தார். வேலு தினமும் மனைவியிடம், முருகேசன் ரொம்ப பாவம், அவன் எங்களுக்காக வாழ்ந்தவன், அவனை உன் பிள்ளை போல பார்த்துக்கொள் என்று கூறினார். தங்கை சென்ற கவலையின் உச்சத்தால் வேலு ஒரு நாள் மாரடைப்பில் காலமானார். பிள்ளைகள் மூவரோடு ராணி மீண்டும் தனிமையானாள். என்ன செய்வது? அவளின் 35 வயதிலேயே அவளது முழு வாழ்க்கையும் முடிந்துவிட்டது. முருகேசனோடு வீட்டில் இருப்பது ஊரார் பார்வையில் தவறாகப்பட சாடை மாடையாக பேசத் தொடங்கினார்கள். அதனால் இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது என்று தீர்மானித்தவளாக தன்னிடம் இருந்த நகை பணம் அனைத்தையும் கொண்டு கணவர் வாங்கியிருந்த நிலத்தில் சிறு வீடு கட்டி கொண்டாள். இவர்கள் வீடு கட்டுவதை புரிந்த முருகேசன் அவர்களுக்கு உதவினான். விருப்பம் இல்லாவிட்டாலும் வேறு வழி தெரியவில்லை அவனுக்கு. ராணி தன் குழந்தைகளுடன் புது வீட்டுக்கு குடிபோனாள். கணவனின் ஓய்வூதிய பணத்தில் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்தாள். திடீரென்று ஒரு நாள் முருகேசன் நன்றாக குடித்துவிட்டு வந்து கத்தத் தொடங்கினான். ஏன் எதற்கு என்று அறியாத ராணி திகைத்து போனாள். இருப்பினும் எதுவும் பேசவில்லை. அவன் வீட்டிற்குள் வருவதே இல்லை. எப்போதும் வெளியில் நின்றே கத்துவான். ஏண்டி உனக்கு என்ன பிடிக்கல? என்னை கட்டிக்கொள், உன்னை நான் பார்த்துக்கிறேன். இதுதான் அவன் வாயில் வரும் வார்த்தைகளாக இருந்தது. குழந்தைகள் வளர வளர ஓய்வூதிய பணம் போதாமல் இருந்தது. என்ன செய்வது, வேலைக்கு போகலாம் என்று நினைக்கும் போதுதான் மதுமதியிடமிருந்து அந்த மடல் வந்தது. அண்ணியிடம் மன்னிப்பு கேட்டும் அண்ணன் இறந்தது தெரியாது என்றும் இருந்தது. இந்த கடிதம் எழுதுவது தன் கணவனுக்கு தெரியாது எனவும் அதனால் அவர்களின் முகவரியினை எழுதவில்லை என்றும் எழுதியிருந்தாள். அத்துடன் காசோலை ஒன்றும் இருந்தது. பிள்ளைகளின் படிப்பு செலவினை தான் பார்த்து கொள்வதாகவும் எழுதியிருந்தாள். கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டாள் ராணி. மதுமதியின் உதவியுடனும் ஓய்வூதிய பணத்துடனும் வாழ்க்கையை நடத்தினாள். குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்கள் ஆனார்கள். ஆனாலும் முருகேசன் மாறுவதாக இல்லை. தினமும் இரவு 7 மணிக்கெல்லாம் வந்து கத்த தொடங்கி விடுவான். தினமும் ஊரார் அவனை திட்டி தீர்த்தார்கள். ராணி மேல் அன்பு வைத்து பாவம் பார்த்தார்கள். இன்றும் அதேதான், கத்திக்கொண்டே இருந்தான் முருகேசன். இதுக்கு மேல் மோகனால் பொறுமையா இருக்க முடியவில்லை. சித்தப்பாவிடம் சென்று இனிமே இப்படி பேச வேண்டாம் என்று கூறினான். இருப்பினும் முருகேசன் கேட்பதாக இல்லை. வந்த கோபத்தில் அடித்தே விட்டான். அவ்வளவுதான். அதுவரை கத்தி கொண்டிருந்த முருகேசன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். இதை பார்த்து கொண்டிருந்த ராணி மோகனின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். என்ன காரியம் பண்ணிட்டடா? அவர் உன் சித்தப்பா, எப்படி அவரை கை நீட்டி அடிக்க முடிஞ்சது உன்னால? நான் பொறுமையா இருந்தானே சொல்லி வச்சிருக்கேன் உன்கிட்ட, ஏண்டா இப்படி செஞ்ச என்று தலையில் அடித்து கொண்டு அழுதாள். அம்மா அழாதீங்கம்மா, அண்ணா தப்பு செய்யல, இப்படி செய்யலைன்னா சித்தப்பா எங்களுக்கு தினமும் தொல்லை கொடுப்பார், நீங்க அழாதீங்கம்மா என்று தாயை தேற்றினாள் வேணி. அப்படியே அனைவரும் உறங்கி போனார்கள். அதிகாலை வேளை. கதவு தட்டும் சத்தம் கேட்டு எழுந்தார்கள். யாரு என்று கேட்டவாறு மோகன்தான் கதவை திறந்தான். அப்படியே மலைத்து போய் நின்றான். வாசலில் போலீஸ் நின்றது. யார் மோகன் வந்திருக்காங்க என்று கேட்டவாறு வந்த ராணியும் திகைத்து போய் நின்றாள். பயம் கலந்து நடுக்கத்தோடு என்ன சார் என்று கேட்டாள் ராணி. முருகேசன்றது யாரு என்றார் அந்த போலீஸ்காரர். ஐயோ கடவுளே, இரவு நடந்த பிரச்சனைக்கு போலீஸ்கிட்ட போயிட்டார் போல, இப்ப என்ன செய்யறது என்று மனதுக்குள் ஆயிரம் நிகழ்வுகள் வந்து போயின. தெரியும் சார், என்னோட கணவரின் தம்பிதான் சார் அவர் என்று தட்டு தடுமாறி பதில் சொன்னாள். நேற்று இரவு அவர் இறந்து விட்டார். அவரிடம் இருந்த சொத்து பத்து எல்லாவற்றையும் உங்கள் பெயரில் எழுதி வச்சிட்டார். பிரேத பரிசோதனைக்கு பின்னர் முருகேசனின் உடல் இங்கு அனுப்பி வைக்கப்படும் என்று கூறிவிட்டு போலீஸ் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றனர். பின்னர் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தனர். இறுதி கடமைகளை முடித்த பின்னர் அவர்களது பரம்பரை வீட்டுக்கு போக தயாரானார்கள். அங்கு சென்று வீட்டை சுத்தப்படுத்தும் போதுதான் மோகனின் கண்ணில் பட்டது ஒரு டைரி. அதை படித்தவனின் கண்கள் குளமாகின. அதில் அன்றாடம் நடந்தவற்றை முருகேசன் எழுதி வைத்திருந்தார். அண்ணி என் அன்னையை போன்றவர், அவரால் தனித்து வாழ முடியும். ஆனால் ஊரார் என் அண்ணியின் மேல் பழி சுமத்துவார்கள். கணவனின்றி ஒரு பெண் வாழ்ந்தால் கதை கட்ட உலகம் பார்த்து கொண்டிருக்கும். என் அம்மா போன்ற அன்னிக்கு களங்கம் வர நான் விரும்பவில்லை. அதனால்தான் தினமும் இரவில் அண்ணியின் வீட்டுக்கு காவலுக்காக செல்வேன். அங்கே நின்று கத்துவேன். அதனால் அண்ணி மீது ஊராருக்கு மதிப்பு வந்துள்ளது. ஊரார் என்னை வெறுத்ததில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. அன்னிக்கு பணம் கொடுத்தால் வாங்க மாட்டார் என்று தெரியும். அதனால்தான் என் தங்கையின் பெயரில் நானே பணம் அனுப்பி கொண்டு இருந்தேன். நான் அண்ணியின் வீட்டுக்கு செல்லும் பொழுது என்றுமே குடித்தது இல்லை. ஆனால் குடித்தது போல நடிப்பேன். என் வீட்டுக்கு வந்த பிறகுதான் குடிப்பேன். காரணம், என் அண்ணியை கேவலமாக பேசுகிறேனே என்று. எது நடந்தாலும் இன்று நான் சந்தோஷமாக சாகப் போகிறேன். காரணம், என் அண்ணியின் மகன் மோகன் என்னை அடித்து விட்டான். இதைவிட மகிழ்ச்சி என்ன இருக்கு எனக்கு? இந்த துணிவை தான் அவனிடமிருந்து நான் எதிர்பார்த்தேன். இனி அந்த குடும்பத்தை மோகன் நன்றாக பார்த்து கொள்வான். அவர்களின் நன்மைக்காக இவ்வளவு நாளும் போராடினேன். வெற்றியும் கிடைத்துள்ளது. இனி எனக்கு வாழ விருப்பமும் இல்லை என்று அந்த டைரியில் எழுதியிருந்தது. அந்த டைரியை படித்த மோகன் கற்சிலையை போல் உறைந்து போய் நின்றான். இது போன்ற அன்பு தாங்க இந்த உலகத்தையே இயக்கிக்கிட்டு இருக்கு. தன்னோட அண்ணன் இறந்ததுக்கு அப்புறம் அன்னிக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாதுன்னு போதையில குடிச்சிட்டு வம்பு இழுக்கிற மாதிரி டெய்லியும் அவர் வீட்டுக்கு காவலுக்காக போய் நின்று இருக்காரு. அது மட்டும் இல்லை, கையில பணம் கொடுத்தா அவங்க வாங்க மாட்டாங்கன்னு அவர் தங்கச்சி பேர்ல பணம் அனுப்பி அந்த குடும்பத்தை ரொம்ப கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. முழுக்க முழுக்க அண்ணன் அண்ணி குழந்தைகள்னு தான் முருகேசன் கடைசி வரைக்கும் அவங்க நினப்பாவே வாழ்ந்திருக்காரு, அவங்களுக்காகவே வாழ்ந்திருக்காரு. இப்படிப்பட்ட நல்ல மனுஷங்க தெய்வத்துக்கு சமமானவங்க. இது போல உண்மையான அன்போட பழகுற சொந்தங்கள் இருந்தா நம்ம வாழ்க்கையே சொர்க்கந்தாங்க. என்னங்க நான் சொல்றது சரிதானே? இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.